வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல் மற்றும் உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், சாலை பணிகள், பொதுப்பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை 2025 ஏப்ரல் 23 புதன்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. அதாவது முதலிலே அறுவடை. தற்பொழுது நிலக்கடலை, மஞ்சள், மரவள்ளி மற்றும் உளுந்து பல்வேறு அறுவடை பணிகள் நடைபெறுகிறது. இந்த அறுவடைக்கு பெரும்பாலும் இப்பொழுதைக்கு பெரிய இடையூறு இல்லை. அதாவது மஞ்சள் அறுவடை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஈரோட்டிலே மழை சற்று இடைவெளி கொடுத்திருக்கிறது சில நாட்களாக. அதே போல் நிலக்கடலை அறுவடையும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மரவள்ளியும். தென் மாவட்டங்களில் மட்டும் இடிமழை பலத்த மழை பொழிவு பொழிந்து வருகிறது. கடந்த 2 நாட்களாக 8 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிவு நேற்றைக்கு. திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் விருதுநகர், ராமநாதபுரம் இந்த மாவட்டங்கள்ல எல்லாம். இந்த நிலையில் இன்றைய மழைப்பொழிவு இன்னும் கொஞ்சம் வடக்கே முன்னேறும். மதுரை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு பகுதி, புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டம் வரைக்கும் இன்னும் கொஞ்சம் முன்னேறி இலங்கையிலிருந்தும் மழை வரும் கடலோர மாவட்டங்களுக்கு, அதாவது தென்கடலோரத்திற்கு. ஆக அறுவடை விவசாயிகள் விரைந்து அறுவடை செய்திட வேண்டும். 27ஆம் தேதியிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். இன்றைக்கு தேதி 23, நாளை 24, 25, 26 வரைக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் தென் மாவட்டங்கள், புதுக்கோட்டை, புதுக்கோட்டைக்கு தெற்கே டெல்டாவு கூட 26 வரலாம், 27 உறுதி. அதே போல் திண்டுக்கல், திருச்சி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள் இணையும் பகுதி தொடங்கி கோயம்புத்தூர், திருப்பூர் தெற்கு பகுதி வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. படிப்படியாக 27ஆம் தேதி மழை, 28 டெல்டாவின் வடக்கு பகுதி மற்றும் கர்நாடக எல்லையோரத்திற்கே 27ஆம் தேதியே கிடைக்க தொடங்கினோம். ஆக படிப்படியாக இல்லாத மழைப்பொழிவு ஓய்ந்திருக்கக்கூடிய இடங்கள்லையும் ஈரோட்லையும் கிருஷ்ணகிரி, தருமபுரிலையும் மீண்டும் மழைப்பொழிவை தொடக்கும். ஆக கிடைத்திருக்கக்கூடிய இடைவெளியை பயன்படுத்தி விரைந்து அறுவடை செய்திடுக, விரைந்து உலர்த்திடுக, விரைந்து பூச்சி விரட்டி அடித்திடுக.
ஆக அனைத்திலுமே விரைந்து செய்திடுக. 27இலிருந்து மழைப்பொழிவு படிப்படியாக பரவலாகும். 28 அதை விட கொஞ்சம், 29 இன்னும் கொஞ்சம் கூடுதலாகும். 30ஆம் தேதி வடகடலோரத்திற்கும் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறும். ஆனால் ஒரே நேரத்தில் மாவட்டம் முழுவதும் பரவலாக சீராக பொழியாது. கடும் வெயிலுக்கு பிறகு வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்த காற்றை மேலடுக்கிலே காற்று சுழற்சியோ கிழக்கு காற்றோ வந்து குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஆக இடிமழை மாலை இரவு மழை தான். வெயிலுக்கு பின், கடும் வெயிலுக்கு பின், கடும் புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் தான் மழைப்பொழிவு என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக வெறும் வெயில் மட்டும் இருந்து கொண்டிருக்கூடிய பல மாவட்டங்களில் இனிமேல் மாலை இரவு இடிமழை பொழிவும் கிடைக்கப்பெறும். ஏற்கனவே தென் மாவட்டங்களில் 2 நாளாக பெய்து கொண்டிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையில் தென் மாவட்ட பகுதிகளில் தொடர்ந்து பல நாளாக இருந்து கொண்டிருக்கு. ஈரோடு உள்ளிட்ட கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு சற்று இடைவெளி கிடைத்திருக்கிற நிலையில் அங்கேயும் 27ஆம் தேதியிலேருந்து தொடங்கிடும். 27ஆம் தேதிங்கிறது அதிகபட்ச தாமதம். நாளையே பெய்யலாம், இன்றே பெய்யலாம் ஈரோட்டுக்கு. கண்டிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரியில் 27, 28லேருந்து மழைப்பொழிவு கிடைக்க தொடங்கும். மே முதல் வாரத்தில் நல்ல மழையே இருக்குது. மே முதல் வாரம் கிழக்கு காற்று மற்றும் உயரழுத்த காற்று இணைவின் காரணமாக உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரம் எல்லா மாவட்டங்களுக்குமே ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பெய்யும் இடத்தில் வலுத்த மழைப்பொழிவு, மாலை இரவு இடி மழைப்பொழிவு காற்றுடன் கொடுக்கும். இதில் 2வது, 3வது, 4வது வாரத்திலையும் மழை இருக்குது. நிகழ்வு மழைப்பொழிவாக இருக்கும். அது வெயிலுக்கு பின் நிகழ்வு வந்து மழை வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு போல ஒரு சில நாட்கள் கொடுத்தாலும் வலுவான நிகழ்வும் மே மாதத்தில் 2வது, 3வது, 4வது வாரத்தில் தெரிகிறது. கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் மழை மே மாதத்தில் இருக்கிறது. மே முதல் வாரத்தில் ஒதுக்குதல் கூடுதலாக இருந்தாலும் பெய்யும் இடத்தில் வலுத்த மழை இருக்கும். படிப்படியாக ஒதுக்குதல் என்பது பரப்பில் குறைந்து பரவலான மழைப்பொழிவாக மாறிவிடும். ஆக படிப்படியாக தென் மாவட்டங்களில் தொடங்கியிருக்கக்கூடிய மழை அதன் அண்டை மாவட்டங்களுக்கும் முன்னேறி, டெல்டாவிற்கு முன்னேறி, பிறகு வடகடலோரம் வரைக்கும் உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடகா ஆந்திர எல்லையோரத்திற்கும் மழைப்பொழிவை எட்டி பிடித்துவிடும் 28க்கு மேல் மே முதல் வாரம் வரைக்கும். ஆக முதல் வாரத்திற்கு பிறகு கிழக்கு காற்று வருகை மற்றும் காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதிகள் வாய்ப்பிருக்கிறது உறுதியாக. இந்த ஆண்டு மே இறுதி நாட்களிலே தென்மேற்கு பருவமழை தொடங்கும். சரியான நாளில், அதாவது முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு ஜூன் ஜூலையில் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுப்பதில் மாற்றம் இல்லை.
அணைகளை ஜூன் ஜூலையிலேயே நிரப்பும். ஏற்கனவே மேட்டூர் உள்ளிட்ட அணைகள் நிரம்பி இருக்கிறது. 110 அடி இருக்குது. ஆக இன்னொரு 10 அடி தான். அந்த 10 அடி ஜூன் மாதம் அல்லது ஜூலை மாதத்துக்குள் நிரம்பிவிடும். இன்னும் நிரம்பாத அணைகளும் ஜூன் ஜூலை மாதமே நிரப்பும். வழக்கமாக ஆகஸ்ட் மாதம் நிரப்பக்கூடிய மழை இந்த ஆண்டு ஜூன் ஜூலையிலே நிரப்பும். ஆகஸ்டில் கொஞ்சம் தீவிரம் குறைவாக இருக்கும். செப்டம்பர் அக்டோபர் மீண்டும் தீவிரமடையும். இதெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், நீண்டகால வானிலை அறிக்கையை எதிர்நோக்கி விதைப்பு மற்றும் எதிர்கால ஜூன் ஜூலை வானிலை அறிந்து விதைப்பு போன்ற பணிகளுக்கு திட்டமிட்டு கொண்டிருக்கிற விவசாயிகளுக்கும், தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு குறைவாக பெய்யுமா என்கின்ற வினாக்களை எழுப்பியிருக்கக்கூடிய விவசாயிகளுக்குமான பதிலாக இது அமையும். கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் மழை 2025 இருவேறு பருவமழையும் கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆக மழைப்பொழிவு வெயிலுக்கு பின் மாலை இரவு மழைப்பொழிவு படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும். வரக்கூடிய 28இலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். மே முதல் வாரத்தில் பரவலாக கிடைக்கும். ஒதுக்குதல் இருந்தாலும் பெய்யும் இடத்தில் வலுத்த மழைப்பொழிவு இருக்கும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடத்தில் அடுத்தடுத்த நாட்கள் பொழியும். தொடர்ந்து உப்பளம் மற்றும் செங்கல் சூளை பணிகளுக்கான ஆய்வறிக்கை. மே மாதத்தில் நிகழ்வு மழைப்பொழிவு இருக்கிறது. அது வரைக்கும் பெரிய அளவிலே பாதிக்கும் மழை இல்லை. ஆனால் நேற்றைக்கு இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த மழைப்பொழிவே தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் கனமழை பொழிவை கொடுத்திருக்கிறது. தூத்துக்குடி கடலோரம் உருவான மழைப்பொழிவு கூட நேற்றைக்கு மாலை கனமழை பொழிவை கொடுத்திருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் உப்பளம் பாதிக்கும் அளவு மழை இல்லைன்னா கூட கடும் இடி மின்னலுடன் மழைப்பொழிவு நேற்றைக்கு கொடுத்திருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் உப்பள பகுதிகளுக்கு தூத்துக்குடிக்கு மழை இருக்குது. இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில், அதாவது 28ஆம் தேதியிலிருந்து வேதாரண்யம் பகுதிக்கும் தெரிகிறது. ஆனால் அது பாதிக்காது. மே முதல் வாரத்தில் கொடுக்கக்கூடிய இடி மழைப்பொழிவு கண்டிப்பாக வேதாரண்யம் பகுதிக்கும் கொடுக்கும். அது மரக்காணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கொடுக்கும். இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் கொஞ்சம் வலுத்த மழை இருக்குது. ஆனால் இதுவரைக்கும் பாதிக்கும் மழையாக இல்லாவிட்டாலும் கனமழை பொழிவு தெரிகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.